Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கிற படங்கள்ல கொஞ்சம் கவனத்தை திசை திருப்புகிற மாதிரியான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pramasivan Fathima. இந்த படத்தோட டைட்டில ஏதோ ஒரு புது விஷயத்தை சொல்ல வருது, ஒரு புது விஷயத்தை பேச வருதுன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா டைட்டில் அந்த மாதிரி. பரமசிவன் என்பது இந்து பெயர், பாத்திமா என்பது இஸ்லாமிய பெயராகவும் கொள்ளலாம், கிறிஸ்தவ பெயராகவும் கொள்ளலாம். ஏன்னா இரண்டு மதத்தினருமே பாத்திமா என்கிற பெயரை வச்சிருப்பாங்க. ஸோ இதில் ஏதோ புதுசாக ஒரு விஷயம் சொல்ல போகிறாங்க அப்படின்னு நமக்கு நமக்கு தெரியுது. தமிழ் குடிமகன் ஒரு படம் சமீபத்தில் வந்தது, சேரன் நடித்த படம். அந்த படத்தை இயக்கின இசக்கி கார்வண்ணன் தான் இந்த படத்தை தயாரித்து இயக்கி இதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராகவும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை மேலே சுப்பிரமணியபுரம்னு ஒரு ஊர், ஒரு பெரிய ஊர். அதில் இந்துக்கள் நிறைந்து வாழ்கிறாங்க. அதில் கொஞ்சம் பேர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி தனியாக ஒரு ஊரை உருவாக்கி அங்கே போய் குடியிருக்கிறாங்க. அந்த அந்த இடத்துக்கு பேர் யோகோபுரம். அப்புறம் அதுலேருந்து இந்துக்கள் இருந்து முஸ்லீமாக மாறினவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வசிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பேர் சுல்தான்பேட்டை. ஸோ இப்படி மூன்று மதங்களை சேர்ந்தவர்களும் பக்கத்தில் தனித்தனியாக இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, இதனால இரண்டு ஊர்களுக்கு, அதாவது இந்த முஸ்லீம் ஊரை விட்டுட்டாங்க. அது அவங்க எந்த வம்பு தும்புக்கும் போகிறதில்ல. அஞ்சு நேரம் தொழுதமா, ஆடு வெட்டினோமா, பெருநாள் கொண்டாடினோமான்னு அவங்க அப்படியே ஒதுங்கிறாங்க. பிரச்சனை யாருக்குன்னா சுப்பிரமணியபுரத்துக்கும் யோகோபுரத்துக்கும் காரணம். ஏன்னா இவங்க தான் நேரடியாக இந்துவாக இருந்து கிறிஸ்தவ எல்லாம் மாமே மச்சான் அண்ணன் தம்பி தான், ஆனாலும் மதங்கள் வெவ்வேறு. ஸோ இவங்களுக்குள்ள நடக்கிற மோதல், இந்த மோதலுக்குள்ள எப்படி இஸ்லாமியர்கள் கொண்டு வரப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு காதல் அடிப்படையாக வச்சு இந்த கதையை சொல்லியிருக்காரு. கேட்கும்போது ஆகா, ஒரு புது சப்ஜெக்டாக இருக்குது, புது விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய நம்ம மத சண்டைகள் சம்பந்தமாக நிறைய படம் பார்த்துட்டோம், ஜாதி சண்டைகள் சம்பந்தமாக நிறைய படம் பார்த்துட்டோம். இது வந்து ஒரே குடும்பம், இவர் ஒரு மதம், அவர் ஒரு மதம், இவங்களுக்குள்ள மோதல் வரும்போது அது எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், உறவுக்குள்ள என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி இந்த படம் பேசி இருக்க வேண்டும். ஆனால் இல்லை, என்ன நடக்குதுன்னா, ஒரு காதல், விமலும் சாயாதேவி படத்தின் நாயகன் நாயகி ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அந்த காதல், விமல் வந்து இந்து கிராமத்தை சேர்ந்தவர், சாயாதேவி வந்து கிறிஸ்தவ கிராமத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்தே ஒன்றா இருக்கிறாங்க. மதத்தில் பிரிஞ்சதுனால இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் வாழ்கிறாங்க. அப்புறம் பின்னாடி லவ் பண்ணுறாங்க. இந்த காதலுக்கு எதிர்ப்பு வருது, கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ வேற மதம் நான் வேற மதம், எதிர்ப்பு வருது. இந்த எதிர்ப்புல வந்து அவங்க ரெண்டு பேருமே கொலை செய்யப்பட்டுறாங்க. கொலை செய்யப்பட்ட ரெண்டு பேரும் ஆவியா வந்து தங்களை கொலை செஞ்சவங்களை பழி வாங்குற சாதாரண கதையா, ஒரு பேய் கதையா, ஆவி கதையா, அல்ப கதையா முடிஞ்சுது இந்த படம். பெரிய எதிர்பார்ப்பு, தலைப்பெல்லாம் பார்த்து பெரிய எதிர்பார்ப்போட உள்ள போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கமான ஒரு பேய் படத்தை தான் பார்க்க போறீங்க. எந்த புது கருத்தையும் இந்த படம் சொல்லலை, புது விஷயத்தையும் பேசலை. குறிப்பாக சொல்லணும்னா கிறிஸ்தவ மதத்தை கொஞ்சம் அதிகமாகவே தாக்கியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காரு படத்தோட டைரக்டர் எம் எஸ் பாஸ்கர். வந்து கிறிஸ்தவ பாதிரியாராக நடிச்சிருக்காரு. அவரை வச்சு கிறிஸ்தவ மதத்தை ரொம்பவே கிண்டல் பண்ணியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சரி, அது உண்மையாகவே இருந்தால் கூட ஒரு நடுநிலையான படைப்பாளி என்ன பண்ணியிருக்கணும், கிறிஸ்தவ இஸ்லாமிய மதத்தையும் விமர்சனம் பண்ணியிருக்கணும், அங்கே இருக்கிற தவறுகளையும் சுட்டி காட்டியிருக்கணும். ஆனால் காட்டலை. அவர்களை நல்லவர்களாக, முழுக்க முழுக்க நல்லவர்களாக காட்டிட்டு கிறிஸ்தவ மக்களையும் கிறிஸ்தவ பாதிரியாரை மட்டும் இந்த படம் கடுமையாக விமர்சித்திருப்பதன் மூலம் தன்னுடைய நடுநிலைமையை தவற விட்டு விட்டது. Pramasivan Fathima படம் நடுநிலைமையை இழந்து விட்டது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இதன் இந்த இந்த படத்தின் மூலம் ஒரு சமூக பிரச்சனையை, அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையை சொல்லி அதற்கு தெளிவானையும் தீர்வையும் தர வேண்டிய படம் ஒரு சாதாரண பேய் படமாக முடிஞ்சது. இந்த சப்ஜெக்ட் மலையாளத்தில் நிறைய படங்கள் வந்திருக்கு. இதே சப்ஜெக்டில் ஒரே குடும்பம், இவங்க ஒரு அண்ணன் முஸ்லீமாக இருப்பார், தம்பி இந்துவாக இருப்பார், சித்தப்பா கிருஷ்ணா இருப்பார். இப்படி ஒரே குடும்பத்தில் வெவ்வேறு மதங்கள் இருக்கும். அந்த வெவ்வேறு மதங்கள்ல இருந்தாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும்போது அவங்க எப்படி வேறுபடுறாங்க, எந்த இடத்துல ஒன்றுபடுறாங்க, அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்கள் மலையாளத்தில் ரொம்ப அருமையான திரைக்கதையோடு வந்திருக்கு. அதை கூட ஒரு எட்டு இவர் பார்த்துட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கலாம். புதுமையான தலைப்பு வச்சவர், புதுமையான கதையை சொல்ல முயற்சித்தவர் சாதாரண ஒரு பேய் படத்தை தான் கொடுத்துருக்காரு. நீங்கள் பேய் படத்தை விரும்பி பார்ப்பீங்கன்னா தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா ஒரு பேய் பட ரசிகனை திருப்திப்படுத்துறதுக்கு இதில் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காரு. சாமி, பூதம், சிவன், சிவன், வேலு, ருத்ர தாண்டவம் அப்படி இப்படி நிறைய மேஜிக்கான விஷயங்கள் இருக்குது. பேய்ப்பட ரசிகர்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பரமசிவன் பாத்திமாங்கிற டைட்டிலை பார்த்துட்டு இது ஏதோ சமூக புரட்சியான படம் மட்டும் நினைச்சு போயிடாதீங்க. நன்றி நேயர்களே. இந்த படத்துக்கு ஒலிபெருக்கியோட நட்சத்திர மதிப்பீடு இரண்டு. நன்றி நேயர்களே. உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.